பாத்தியாமா, நான் சொன்னேன்ல, நீ நம்பவே இல்லை. பாரு, அண்ணன் அன்னைக்கு புது வண்டி எடுத்து கொடுத்துருக்க பாரு.
ஐயே என்னங்க பின்னாடி பாருங்க, பெரிய பூகம்பமே வந்திருக்கு.
ஆஹ் என்னம்மா ஸ்டாச்சு மாதிரி அங்கேயே நின்ட்ட? வா வந்து பாரு, என் பொண்டாட்டிக்கு புது வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு.
அப்படியா ராசா, பொண்டாட்டிக்காக புது வண்டி எடுத்து கொடுத்துருக்கிறியா? பரவாயில்லையே, என்கிட்ட இப்பயாச்சும் சொல்லணும்னு தோணிச்சா எடுத்துட்டு வந்த பிறகு வாச்சும். எம்மா என்ன ஏதாச்சும் சொல்லுவேன்னு கூட்டிட்டு வந்தா நீங்க எதுவும் சொல்லாம ஒரு வார்த்தையோட முடிச்சுட்டு உள்ள போற. இனிமே நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்தா தானே ஏதாச்சும் சொல்றதுக்கு. நம்மளெல்லாம் யாராச்சும் மனுஷின்னு மதிச்சாதானே, என்ன யாரா மதிச்சாதானே. மதியாத தலைவாசல் மிதியாதன்னு ஒரு பழமொழியே இருக்குடி. அப்ப நம்மள ஒரு வீட்டுல மதிக்கலனா நம்ம எதுக்கு அந்த வீட்டுல இருக்கணும்? கிளம்புடி. ஏம்மா என்னம்மா சொல்ற, நம்ம நெசமா அந்த வீட்டை விட்டு கிளம்புறோமா? நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா.
அம்மா போவாதம்மா, நில்லுமா. நான் ஏம்மா இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்லாம் சொல்ற? அவ பிறந்த நாள் தாம்மா ஆசை ஆசையா எடுத்து கொடுத்தேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. நானே இதை ஃபைனான்ஸ்ல தாம்மா எடுத்துட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசமா நான் வட்டி கட்டிப்பேம்மா.
பாத்துக்கோடி பாத்துக்கோ, அண்ணன் கூட அம்மா போவாதமான்னு வாயை திறந்து சொல்றா. ஆனா உன் அண்ணி கறி பாத்தியா, கல்லு மாதிரி நிக்கிறா பாரு. ஒரு வார்த்தை சொல்றாளா மாமியாரே போவாதீங்கன்னு? நான் எப்ப இந்த வீட்டை விட்டு கிளம்பணும் தானே இருக்கா. பாருடி, மதிக்கிற வீட்டுல தான் நம்ம இருக்கணும், மதிக்கலன்னா நம்ம எதுக்கு இருக்கணும்? வா, வரியா இல்லையா? நான் இப்ப உள்ள போறேன். சரி, கொஞ்சம் கூட இந்த வீட்டுல பெரியவங்களுக்கு மரியாதையே இல்லப்பா. அம்மா உன் அண்ணங்காரனே பாத்துக்கிட்டு இல்லாம நடைய கட்டுற வேலையை பாரு.
தங்கச்சி நீ கூட என்ன தப்பா எடுத்துக்காத தங்கச்சி, அம்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லு தங்கச்சி. அன்னைக்கு பிறந்த நாள் தானே நான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், என் மேல என்ன தப்பு சொல்லு?
ம் பேசாத. ரொம்ப நாளா நான் சைக்கிள் கேட்டுட்டு இருக்கேனே, என்னைக்காச்சும் தங்கச்சிக்குன்னு எடுத்து கொடுத்துருக்கிறியா? உனக்கெல்லாம் தங்கச்சினும் பாசம் கிடையாது, அம்மானும் பாசம் கிடையாது. உனக்கெல்லாம் எதுக்கு குடும்பம்? பேசாம உன் பொண்டாட்டியை வச்சு தனி கொடுத்துற மாதிரி தள்ளு, நாங்க கிளம்புறோம்.
அம்மா நாத்தனாரே, நான் வேணாந்தாமா சொன்னேன், உன் அண்ணன் தான் எனக்கு பிறந்த நாள், நான் எடுத்தாரேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நான் தான் எடுத்துட்டு வந்தேன். எனக்கு இப்படி ஆகும்னு தெரியாதுமா, என்னால இருக்கும் ஃபேமிலிக்குள்ள இவ்வளோ பிரச்சனை.
நீ பேசாதீங்க, நீ எல்லாம் உங்களாலதான் எங்க வீடெல்லாம் பிரச்சனையா கிடக்குது. அவன் தான் எங்க அம்மாவை மதிக்க காணும், ஒரு வார்த்தை பெரியவங்கன்னு சொல்ல காணோம், என்கிட்டயும் சொல்ல காணோம். அப்ப அவன் போற போக்குக்கெல்லாம் நீங்களும் தானே போயிருக்கீங்க, ஒரு வார்த்தை நீங்களாச்சும் சொன்னீங்களா? ஆமா ஆமா, எங்க அண்ணன் எங்ககிட்ட சொல்லதான் செய்வான், நீங்க வந்து தான் கெடுத்துட்டீங்க. நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அண்ணி. ஆமா,
என்ன நாத்தனார் மகாராணி இப்படி சொல்லிட்டீங்க, அப்ப என்னாலதான் பிரச்சனையா? நான் தான் உங்க அண்ணனை கெடுத்துட்டேன்ல, நான் தான் உங்க அண்ணனை சண்டை போட வைக்கிறேன்ல, இப்படி எல்லாம் சொல்றீங்க, அப்ப எதுக்கு நான் இருக்கணும்? எங்க அம்மா வீட்டுக்கே நான் போயிடுறேன்.
ஏய், கிறுக்கி மாதிரி பேசாதடி, அவதான் சின்ன பிள்ளை, ஏதோ தெரியாம பேசுறான். நீயும் அம்மா வீட்டுக்கு போறேன்னு நிக்கிற.
இதுக்கு தானேங்க நான் காலையிலேயே சொன்னேன், இந்த வீட்டுல எதுவும் எனக்கு வாங்கி தராதீங்க, நீங்க வாங்கினாலே ஒரு கலைபரமே நடக்கும். நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சா?
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு ஜாலியா இருங்க, நானும் எங்க அம்மாவும் கிளம்புறோம், வரேன்.
தங்கச்சி நில்லு தங்கச்சி, போவாத.
நீ உன் பொண்டாட்டி பின்னாடியே அவ சொல்லுபடி ஆடிக்கிட்டே இரு. தங்கச்சி அம்மாலாம் எங்க உனக்கு தெரியுது?
அம்மா போவாதம்மா நீ.
எப்பா வேணாப்பா, தேவையில்ல, அது பேசாதப்பா, எனக்கு வழியை விட்டுருப்பா, நான் கிளம்புறேன்ப்பா. வாடி நடைய கட்டியா இல்லையா?
அம்மா நான் சொல்லுத கொஞ்சம் கேளுமா, அவளுக்கு பிறந்த நாள் தாம்மா எடுத்து கொடுத்தேன், உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லம்மா.
அம்மா நான் உன் காலில் வேணா விழுறம்மா, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாதம்மா. நான் சொல்லுத கொஞ்சம் கேளும்மா. அம்மா என்ன மன்னிச்சிரும்மா, நான் என்னம்மா அப்படியே பெரிய குத்தமா செஞ்சுட்டேன். அவளுக்கு ஸ்கூட்டி தானே எடுத்து கொடுத்தேன், ஏன் எடுத்து கொடுக்க கூடாதா? ஆனா ஒண்ணுமா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா நான் இல்லம்மா, அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு எடுத்துட்டு வந்தேம்மா.
என்ன அண்ணன் கைக்கால விழுந்தாச்சும் அம்மாவை இருக்க வச்சிரும் போல. இதை சும்மா விடக்கூடாது, வாயை திறந்தே ஆகணும் நம்ம. போ போ, உன் பொண்டாட்டி காலில் விழு, எங்களை விடு, நாங்க கிளம்புறோம். என் தங்கம், என் ராசா, அதை செஞ்சு எந்திரிப்பா, என் காலெல்லாம் விழாதப்பா, நான் ஒன்னும் ரொம்ப பெரிய மனுஷன் இல்லப்பா. எந்திரா தங்கம், என் ராசா.
என்ன உள்ள அப்படி என்னதான் கூத்து நடக்குதோ? இந்த மனுஷன் அப்படி எங்கதான் போயிருக்கானோ? வரேன் பாப்போம்.
தங்கம் எந்திரிப்பா, நான் மறுபடியும் சொல்றேன்ப்பா, என் காலெல்லாம் விழாதப்பா.
அட பாவி மனுஷா, காலெல்லாம் விழுற அளவுக்கு நிலைமை ஆயிப்போச்சா? ஐயோ, நான் எவ்வளவு சொன்னேன், இது ஒரு பாடுபடுத்தாம விடாது போல. நான் ஸ்கூட்டி வேணாம் தானே சொன்னேன். இந்த மனுஷன் வாங்கி இப்படி காலெல்லாம் விடுற அளவுக்கு என் புருஷன் நிலைமை ஆயிப்போச்சு. பா, இது மாதிரி யார் வீட்லயும் நடக்காத ஒரு கொடுமைப்பா. ஒரு எனக்கு என் புருஷன் வண்டி எடுத்து கொடுத்ததே அவங்களுக்கு பொறுக்குதான் இருப்பாரு. என் மாமியார் கிழவிக்கு எப்ப பாரு பையனை கைக்குள்ளேயே போட்டு வச்சுக்கணும். மருமகளை கொஞ்சம் சந்தோஷமா வச்சிடக்கூடாது, அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துடக்கூடாது, அவ கொஞ்சம் நல்லா இருந்துடக்கூடாது, அவகிட்ட அவன் நல்லா இருந்துடக்கூடாது. மீறி அவனுக்கு ஏதாவது செஞ்சுட்டான்னு வையேன், அந்த கண்ணுக்கு பொறுக்கவே பொறுக்காது. ஏதாவது பண்ணி எடுத்து விட்டுறணும். இதை இன்னைக்கு விட்டுறவே கூடாது. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. ஆமா சொல்லிட்டேன். இப்படி வண்டி வாங்கி கொடுத்ததுக்காக இப்படி இல்லாம காலை விழுவீங்க? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? வண்டி தான் பிரச்சனை. அந்த வண்டியை கூட எடுத்துக்கோங்க. ஏங்க முதல்ல எந்திரிங்க.
ஆ போவாதம்மா ப்ளீஸ்மா.
ம், நான் கிளம்புறேன்னு சொல்றேன், உனக்கு கிளம்பாதீங்கன்னு உன் வாயில ஒரு வார்த்தை கூட வரல. அப்படிதான் கல் நெஞ்சுக்காரி மாதிரி நிக்கிற. அவன் தான் என் காலில் விழுந்தான், நான் ஒன்னும் விழ சொல்லல. எப்பா எந்திரிப்பா, மகாராணி அம்மாக்கு பிடிக்கலப்பா.
நீ போடி, நீ ஏன் வந்த? இப்ப பாரு என்னால நீ திட்டு வாங்குற பாரு.
என்ன என்னங்க அநியாயம் நடந்தா எனக்கு எப்படி தாங்க முடியும்? என்னால எதுக்கு நீங்க அழுவுறீங்க? நீங்க எதுக்கு அவங்க காலில் விழுறீங்க, திட்டு வாங்குறீங்க? ஆ, இதை பார்த்து எப்படி நான் சும்மா இருப்பேன்?
கொஞ்சம் அமைதியா இருடி, நான் பாத்துக்கிறேன். அம்மா போவாதம்மா, கொஞ்சம் பொறுமா.
இப்ப வழிய விடுறியா இல்லையா?
ஆ எனக்கு இந்த வீட்டுல இப்ப நீ இருக்கணும்மா, அதுக்காக உனக்கு நான் என்ன வேணா நான் செய்வேம்மா. நீ என்ன செய்யணும் சொல்லு, நான் செய்யறேம்மா. எனக்கு நீ இந்த வீட்டுல இருக்கணும்.
நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா ஒண்ணு நான் இருக்கணும், என் பொண்டாட்டி இருக்கணும். இதுக்கு முதல்ல ஒத்து போவியா?
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? அவளும் வேணும் நீயும் வேணும்மா. நீ ஒரு கண்ணுனா அவ ஒரு கண்ணுமா. என்னம்மா ஒரு வண்டி தானே அவ பிறந்த நாள் கிஃப்ட் பண்ண, அதுக்காக ஏம்மா வீட்டெல்லாம் விட்டு போறேன்னு சொல்ற?
ஓஹோ, அந்த அளவுக்கு ஒண்ணு முந்தானையில போட்டு வச்சிருக்காளா? அப்ப அவளோட இரு, நான் கிளம்புறேன்.
அம்மா நாத்தனார் மகாராணி, நீ ஆச்சும் சொல்லுமா உன் அம்மா கிட்ட. சொல்லி போகாதீங்க அத்தை.
நான் என்ன நீ செய்வேன்? நான் இத்தனை நாள் சைக்கிள் கேட்டேன், எனக்கு ஒரு நாளும் எடுத்து தந்ததில்லை. இப்ப உங்களுக்கு பெரிய ஸ்கூட்டி எடுத்து தந்து தரும்போது அம்மா கோவப்படுறது சரிதானே?
எடுத்து கொடுக்க கூடாதுன்னுலாம் இல்லட்டி உனக்கு. நீ இருமா, நீ இருக்கணும்னா என்ன செய்யணும்னு சொல்லுமா, நான் அப்படியே செய்யறேன்.
ஏங்க இப்ப சமம் செய்யுங்க. நீங்க அந்த வண்டியை வாங்கின இடத்துல போய் கொடுத்துட்டு வந்துருங்க. அப்படின்னா உங்க அம்மா அந்த வீட்டுல இருப்பாங்க போல.
ஆஹ் அப்படி செஞ்சிருவாமா பேசாம. என் பொண்டாட்டி சொல்றது சரிதானே, நான் வாங்கின இடத்துல கொடுத்து காய்ச்ச வாங்கிட்டு வந்துடுறேன். நீ இரு, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
வேணால, கொடுக்காத.
ஏன்னாம்மா நம்ம அந்த வண்டியால நம்ம குடும்பம் பிரியணும்னா எதுக்கு அந்த வண்டி?
அப்ப உன் பொண்டாட்டிக்கு வேணால, அப்ப நல்லதா போச்சு. அந்த வண்டியை எடுத்து உன் தங்கச்சி கறி கொடு. அதை மட்டும் நீ செஞ்சுட்டேன்னு வை, நீ சொன்ன மாதிரி நானும் தங்கச்சி இந்த வீட்லயே இருந்துருவோம், எங்கேயும் போக மாட்டோம்.
அவ்வளவுதானம்மா? சரிம்மா, தங்கச்சியாச்சும் ஓட்டிக்கிட்டோம், என் பொண்டாட்டிக்கு வேணாம்.
இதுக்குதான் இதுங்க நாடகம் போடுதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டா பொறுக்கவே பொறுக்காது. அதுங்க சொத்தை கேட்ட மாதிரி அதுங்க பொருளை வாங்கி கேட்ட மாதிரி பண்ணுதுங்க. என் புருஷன் எனக்கு ஒரு பரிசு பண்றது கூட இதுங்க கண்ணுக்கு பொறுத்துக்காது.
<laughs> லட்சமா அவனே சொல்றேன், நீ வாங்கின அந்த புது வண்டி என் மவளுக்கு ஓட்டவா கொடுக்குற?
ஆமாம்மா, நெசமாதான் சொல்றேன்.
அப்ப அந்த வண்டியை நான் ஓட்டலாமா? Jolly jolly jolly.
போமா, போய் ஓட்டிக்கோ, அது உனக்கு தான்.
ஏ அண்ணனே ஓட்டிக்கலாம்னு சொல்லும்போது வாடி வெளியே போய் ஓட்டி பார்ப்போம், கிளம்பு வா. நில்லுமா, இதை வச்சுட்டு வரேன் பொறு. ரொம்ப thanks. என்ன நீயும் அண்ணி பக்கம் போயிட்டியோன்னு பயந்துட்டேன்.
ரெண்டு பேரும் வண்டியில ஏறி உட்காந்து நல்லா ஊர் சுத்திட்டு வாங்க, போங்க போங்க.
ஓடி அடி போவோம்.
என்னடி அம்மாவும் தங்கச்சியும் இப்படி பண்ணிட்டாங்கன்னு கவலைப்படுறியா?
இது என்னங்க புதுசா? எவ்வளோ பழகியாச்சு பார்த்தாச்சு. புதுசா இருந்தா கவலைப்படலாம். விடுங்க, நீங்க என்னதான் எனக்கு செஞ்சாலும் யாருக்குமே பொறுக்க மாட்டேங்குது. உங்களை நான் தனி கொடுத்தனமும் கூட்டிட்டு போக முடியல. என் தலையெழுத்து என்ன பண்றது? அவங்களுக்கு என் நிலைமை என்னுடைய அருமை என்னைக்காச்சும் புரியாமையா போயிடும் என் அத்தைக்கு. சரி விடுங்க, நான் கவலைப்படல. அதனால தாங்க பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டா அவங்க அப்பா அம்மாட்ட இருக்கும்போதே அவங்களுக்கு பிடிச்ச பொருள் பிடிச்ச மாதிரியே வச்சு வளர்த்துக்கணும். ஏன்னா கல்யாணம் ஆயிட்டா அவங்க லைஃப் அப்படியே சேஞ்ச். என்னங்க நிறைய பேசிக்கிட்டு அடுப்பாங்கடையில வேலை கிடக்கு. இப்படி ஓட்டிட்டு பசின்னு வந்து இங்கதான் விழுவுங்க. சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இல்லாம போய் வேலையை பாருங்க, எனக்கும் வேலை கிடக்குது.
என்ன சொந்தங்களே, என் பொண்டாட்டி மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போற மருமவ கிடைச்சிட்டா குடும்பத்துல எவ்வளோ பிரச்சனைகள் வந்து வரும், அப்படியே அமுங்கி போயிடும். சரி, உங்களுக்கு எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெயினா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Chotu Galatta சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு மோர் இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்லாம் வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.